அத்தியாயம் 458 திடீர் தாக்குதல் பாகம் 3. நான்கு இறக்கைகளுடன் பறந்த லாங் ஹாவோசென் வேகத்தில் எல்லோரையும் முந்தினான். அவனுடைய பயிற்சி எதிரியின் அளவுக்கு இல்லாவிட்டாலும் எட்டாவது நிலை பேய் தளபதியால் அவனை எளிதில் பிடிப்பது சாத்தியமாகவில்லை. பறப்பதில் லாங் ஹாவோசென் 10வது புனித காவலரின் பெருமைமிக்க மாணவனாக இருந்தான். சிக்கலான பறத்தல் நுட்பங்களை பயன்படுத்தி திடீர் முடுக்கங்களுடன் அவன் எதிரியை விஞ்சினான். நான்கு இறக்கைகளையும் மூச்சு விடுதலையும் பயன்படுத்தி காற்றில் பரவியிருந்த ஒளி ஆற்றலை உறிஞ்சி தன் ஆன்மீக ஆற்றலை மீட்டெடுத்தான். பேய் தளபதி லாங் ஹாவோசனை துரத்திக் கொண்டிருந்தபோது யாட்டிங்கின் மந்திரம் அதன் வலிமையை காட்டத் தொடங்கியது. வானத்திலிருந்து பிரம்மாண்டமான ஒளி கோளங்கள் ஒவ்வொன்றாகத் தோன்றி பேய்களின் மையத்தை நோக்கி விரைந்தன. அவை நரக பேய்களின் கூட்டத்தை இலக்காகக் கொண்டிருந்தன. இந்த மந்திரத்தின் திடீர் தாக்குதலும் எட்டாவது நிலையின் உச்சத்தை எட்டிய அதன் வலிமையும் அதன் பயனை நிரூபித்தன. அது இறங்கத் தொடங்கியபோது கூட்டத்தை வழிநடத்திய பேய் அரசனே அதிர்ச்சியடைந்தான். மந்திரம் என்பது மற்ற போர் முறைகளைப் போலல்ல. அதற்கு மனிதர்களோ பேய்களோ மந்திர உச்சரிப்பு தேவை. இப்படி ஒரு வலிமையான மந்திரத்தை எட்டாவது நிலை பேய் தளபதிகளால் எதிர்க்க முடியாதவாறு திடீரென எதிர்கொள்வோம் என்று அவன் எதிர்பார்க்கவில்லை. இந்த முறை ஒன்பதாவது நிலையின் வலிமையாளரின் திறன் முழுமையாக வெளிப்பட்டது. நரக பேய்கள் ஒன்றிணைந்தால் இந்த மந்திரத்தை எதிர்க்கலாம் என்று அறிந்திருந்தாலும் பேய் அரசன் ஆபத்தை எடுக்க விரும்பவில்லை. ஒளியின் விண்கற்கள் அவர்களை தாக்கினால் பேரழிவு ஏற்படும். எனவே அவன் உடனடியாக தலையிட்டு அந்த வலிமையான மந்திரத்தை தடுக்க முடிவு செய்தான். ஒளியின் விண்கற்கள் ஒரு குறிப்பிட்ட வரம்பை மட்டுமே உள்ளடக்கினாலும் அவை திசையால் கட்டுப்படுத்தப்படவில்லை. இது யாட்டிங் முன்பு பயன்படுத்திய ஒளி விண்கல் மந்திரத்தின் மேம்படுத்தப்பட்ட பதிப்பு அல்லது ஒரு பரந்த பரப்பை உள்ளடக்கிய பதிப்பு என்று கூறலாம். 9 விண்கற்களும் முதல் ஒளி விண்கல்லை விட சிறியவையாக இருந்தாலும் அவை ஒன்றிணைந்து வெடித்தால் அவற்றின் வெடிப்பு சக்தி மிக பெரியதாக இருந்தது. பரந்த பரப்பை உள்ளடக்கிய இந்த மந்திரத்தை லாங் ஹாவோசெனின் ஆன்மீக ஆற்றலின் ஆதரவுடன் யாட்டிங் தன் நிலையை மீறி பயன்படுத்தினாள். பேய் அரசன் அங்கு விரைந்தான். அவன் உடல் நகரத் தொடங்கியவுடன் அது கருமஞ்சள் ஒளியில் மின்னியது. அவனது பின்புறத்தில் உள்ள பிரம்மாண்டமான இறக்கைகள் விரிந்து வேகமாக அடித்தன. உடனே ஒரு பெரிய கரு மஞ்சள் வாள் அவன் கைகளில் தோன்றியது. அந்த வாள் ஆரஞ்சு நிறத்தில் மின்னியது. அது இருள் உறுப்பின் எபிக் நிலை உபகரணம் என்பதை வெளிப்படுத்தியது. பேய்களிடையே இப்படியான உபகரணம் பேய் கடவுள்களுக்கு கூட எப்போதும் கிடைப்பதில்லை. இதிலிருந்து இந்த பேய் அரசனின் முக்கியத்துவத்தை அறியலாம். கருமஞ்சள் ஒளி வானத்தில் ஒரு கதிரை போல மின்னியது. பேய் அரசனின் பெரிய உருவம் இருந்தபோதிலும் அவனது இயக்கம் உடனடியாக இருந்தது. அவனது அளவால் தடைபடவில்லை. முதல் விண்கல் இறங்கியவுடன் அது திடீரென நின்று ஒளியின் மழையாக எல்லா திசைகளிலும் பரவி வெடித்தது.
ஆனால் இது வெறும் ஆரம்பம் மட்டுமே. அவனுக்கு பின்னால் இருந்த பேய்கள் ஒரு பிரமிக்க வைக்கும் உருவத்தை பார்த்தனர். அவன் வானத்தில் ஒரு புள்ளியிலிருந்து மற்றொரு புள்ளிக்கு வேகமாக நகர்ந்தான், எந்த தடையும் இல்லாமல். அவனது ஒவ்வொரு இயக்கமும் ஒரு ஒளி மின்னலை உருவாக்கி ஒரு மஞ்சள் விண்கல்லை நிறுத்தி வெடிக்கச் செய்தது. காற்று ஒளி ஆற்றலின் தீவிர மூச்சால் நிரம்பியிருந்தாலும் அந்த ஒளி ஆற்றல் கீழே இருந்த பேய்களை தொடவில்லை. பேய் அரசன் கடைசி மஞ்சள் விண்கல்லை வெட்டியபோது முழு வானமும் தங்க நிறத்தில் மின்னியது. மஞ்சள் விண்கற்கள் அமைப்பு ஒரு உண்மையான பெரிய மந்திரமாக இருந்தது, பரந்த பரப்பை இலக்காக கொண்டது. ஒன்பதாவது நிலையின் வலிமையாளராக இருந்த பேய் அரசன் அதை முழுமையாக தடுத்தாலும் அந்த மோதலுக்குப் பின் அவன் வலியில் மூச்சு வாங்கினான். அவன் முகத்தில் இந்த மந்திரத்தை உடைத்ததற்கான மகிழ்ச்சி இல்லை. மாறாக அவன் முகம் பழைய பாத்திரத்தைப் போல கருப்பாக இருந்தது. ஏனெனில் அவன் ஏதோ ஒன்றை கவனிக்கத் தவறிவிட்டான் என்பதை உணர்ந்தான். ஆம், மஞ்சள் விண்கற்கள் அமைப்பு உடைக்கப்பட்டது, எதுவும் இலக்கை அடையவில்லை. ஆனால் விண்கற்களின் தொடர்ச்சியான வெடிப்புகளால் ஒவ்வொன்றும் பெரும் அளவு ஒளி ஆற்றலை சுமந்து பரவிய அலைவுகள் மிகவும் தீவிரமாக இருந்தன. ஒளி விண்கல் என்பது யாட்டிங்கின் வலிமையை மட்டும் சுமக்கும் மந்திரம் அல்ல. அது பகுதியிலிருந்து பெரும் அளவு ஒளி ஆற்றலை உறிஞ்சி அதை ஒரு கொடூரமான தாக்குதலாக வெடிக்கச் செய்தது. இது வானங்களின் வலிமையை பயன்படுத்தியது. இந்த அளவு மந்திரம் ஒளி ஆற்றலின் வெறித்தனமான திரட்சியால் பொதுவாக தோல்வியடைய வாய்ப்புள்ளது, குறிப்பாக இவ்வளவு குறுகிய காலத்தில் இயக்கப்பட்டால். வேறு வார்த்தைகளில், பேய் அரசன் விண்கற்களை வெடிக்கச் செய்தாலும் அவை முற்றிலும் நடுநிலையாக்கப்படவில்லை. வலுவான ஒளி ஆற்றல் வானத்தில் புயலாக எழுந்து அழகிய நுண்ணிய ஒளிப்புள்ளிகளாக இறங்கியது. இது ஒரு அழிவு தரும் ஒளிப்புள்ளிகளின் கடலாக இருந்தது. நிச்சயமாக ஒன்பதாவது நிலையின் பேய் அரசனுக்கு இது எந்த ஆபத்தையும் ஏற்படுத்தவில்லை, ஆனால் பலவீனமான பேய்களுக்கு இது நிச்சயமாக ஒரு அச்சுறுத்தலாக இருந்தது. ஒளி ஆற்றல் புயல் தோன்றியபோது வானத்தில் இருந்த பேய்கள் எண்ணிக்கையில் குறைவாக இருந்தன, ஆனால் அவை பிரதானமாக இரண்டு குழுக்களாக இருந்தன, பேய் தூதர்கள் மற்றும் பேய் காவலர்கள். ஆரம்பத்தில் லாங் ஹாவோசெனும் யாட்டிங்கும் இந்த மந்திரத்தை பற்றி விவாதித்தபோது இது பேய்களுக்கு பெரிய அளவு சேதத்தை ஏற்படுத்தும் என்று அவர்கள் எதிர்பார்க்கவில்லை. அவர்களின் முக்கிய திட்டம் பேய்கள் மலையை கடப்பதை தாமதப்படுத்துவதாக இருந்தது. 10வது புனித காவலரின் மீது அவனுக்கு இருந்த புரிதலும் நம்பிக்கையும் அவர் யாட்டிங்கை விட பிரமிக்க வைக்கும் காட்சியை உருவாக்குவார் என்று நம்ப வைத்தது. இதனால் கணிசமான நேரத்தை தாமதப்படுத்த முடியும். எனவே யாட்டிங்கின் மந்திரத்தை பேய் தூதர்கள் மற்றும் பேய் காவலர்கள் போன்ற ஆதரவு படைகளை அழிக்க ஒரு வழியாக அவன் கருதினான். இது எப்படி சாதிக்கப்படும்? அதுதான் மஞ்சள் விண்கற்கள் அமைப்பின் பங்கு. லாங் ஹாவோசென் பேய் அரசனாக இருந்தால் என்ன செய்வான் என்று யோசித்து இந்த திட்டத்தை உருவாக்கினான்.
உண்மையில் அது வெற்றிகரமாக அமைந்தது. பேய் அரசன் ஒளி விண்கற்களை தடுத்து கீழே இருந்த நரக பேய்களுக்கு சேதம் ஏற்படாமல் தடுத்தான். ஆனால் இந்த செயல்பாட்டில் பேய் தூதர்கள் மற்றும் பேய் காவலர்களில் 2/3 பங்கு இழந்தான். ஒளி ஆற்றலின் குழப்பத்தில் உயிர் பிழைத்த பேய் தூதர்களில் பெரும்பாலானவர்கள் கடுமையாக காயமடைந்தனர். அதுவும் வெளிப்புறத்தில் இருந்த அதிர்ஷ்டசாலிகளுக்கு மட்டுமே. நான்கு இறக்கைகளால் தூண்டப்பட்டு லாங் ஹாவோசென் ஒரு திருப்பத்தை உருவாக்கி திடீரென மேல்நோக்கி பறந்து பின்னால் இருந்த பேய் தளபதியை நோக்கி விரைந்தான். உடனடியாக அவன் உடல் 4 முறை மின்னியது. வானில் திசையை மாற்றி பேய் தளபதியின் தாக்குதல்களை தவிர்த்தான். அடுத்த கணத்தில் அவனது இடது இறக்கைகள் திடீரென மறைந்தன. வலது இறக்கைகள் முழு வலிமையுடன் அடித்தன. லாங் ஹாவோசெனின் உடல் கட்டுப்பாட்டை இழந்தது போல வானில் சுழன்று சுழன்று சென்றது. அவன் சுழலும்போது ஒளியின் தேவி ஆரியா அவன் கையில் தோன்றி பேய் தளபதியை நோக்கி கிடைமட்டமாக வெட்டியது. இரு தரப்பினரின் வலிமை வேறுபாட்டை பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். உண்மையில் பேய் தளபதிக்கு லாங் ஹாவோசெனை பிடிக்க எந்த வழியும் இல்லை. பறத்தல் திறனில் அவன் லாங் ஹாவோசெனை விட ஒரு மைல் பின்தங்கியிருந்தான். நேர்கோட்டு பரப்பில் லாங் ஹாவோசெனின் 4 இறக்கைகள் அவனை எந்த வகையிலும் குறைவாக்கவில்லை. மேலும் அவனிடம் இருந்த பல பறத்தல் நுட்பங்களை பற்றி கூறவே தேவையில்லை. இப்போது லாங் ஹாவோசனை பின்தொடர்ந்த பேய் தளபதி அவர்கள் சுற்றி வந்த இரு மலைகளில் ஒரு மலையின் பக்கவாட்டில் இருந்தான். பேய் படையிலிருந்து அவர்களின் தூரத்தை அதிகரித்தான். நிச்சயமாக லாங் ஹாவோசென் அங்கிருந்த படையில் ஏற்படும் மாற்றங்களை கண்காணித்து வந்தான். பேய்கள் அவனுக்கு எதிராக வலிமையான படைகளை அனுப்பினால் அவன் உடனடியாக டவர் ஆஃப் எட்டர்னிட்டி வழியாக திரும்புவதற்கு தயாராக இருந்தான். ஆனால் அவர்கள் முந்தைய விண்கற்களின் வீழ்ச்சியால் அதிகம் கவனம் செலுத்தப்பட்டிருந்தனர். நல்ல செய்தி என்னவென்றால் தற்போதைக்கு எந்த படைகளும் அவனை தாக்கத் தொடரவில்லை. பெரிய பேய்கள் இன்னும் அவனையும் பேய் தளபதியையும் பிடிக்கவில்லை. திடீரென இதுவரை தப்பித்து வந்த லாங் ஹாவோசெனின் தாக்குதலை பார்த்து பேய் தளபதி தயாராக இல்லாமல் தன் கையில் இருந்த பெரிய வாளை பயன்படுத்தி அவனது கிடைமட்ட வெட்டை தடுத்தான். ஒரு ஜிங் என்ற சத்தத்துடன் லாங் ஹாவோசென் மீண்டும் வானில் திசையை மாற்றினான். முன்பு சுழலும் நிலையில் இருந்து பேய் தளபதியின் கடைசி தடுப்பிலிருந்து வலிமையை பயன்படுத்தி அவன் உடல் வானில் நிலைத்து நின்றது. பின்னர் ஒரு தங்க மற்றும் நீல ஒளி மின்னியது. ஒரு டிராகன் கர்ஜனையுடன் பேய் தளபதியை நோக்கி நேரடியாக தாக்கியது. அது ஒளி மற்றும் மழையின் இரட்டை டிராகன்கள் தாக்குதல் மற்றும் கட்டுப்பாட்டை ஒருங்கிணைக்கும் ஒரு உயர்ந்த திறனாக இருந்தது. இதில் லாங் ஹாவோசென் மிகவும் திறமையானவனாக இருந்தான்.
லாங் ஹாவோசெனின் எதிர்த்தாக்குதல் மிகவும் திடீரென இருந்தது, பேய் தளபதியை ஆச்சரியப்படுத்தும் அளவுக்கு வேகமாக இருந்தது. ஆனால் பேய் தளபதி இந்த பெயருக்கு தகுதியானவனாக இருந்தான். ஒளியின் தேவி ஆரியாவுக்கு எதிரான முதல் மோதலுக்குப் பின் அவன் உடல் நின்று அவன் கையில் இருந்த பெரிய வாள் ஒரு வட்டப்பாதையை வரைந்தது. காது கிழிக்கும் சத்தங்களுடன் வானம் இரத்தச் சிவப்பு ஒளியில் மின்னியது. லாங் ஹாவோசெனின் ஒளி மற்றும் மழையின் இரட்டை டிராகன் கட்டுப்பாட்டுடன் நேரடியாக மோதியது. கையேர் தன் நினைவுகளை வைத்திருந்து அங்கு இருந்திருந்தால் லாங் ஹாவோசென் எதிர்கொண்ட இந்த எட்டாவது நிலை பேய் தளபதி அவள் முன்பு கொன்றவனை விட வலிமையானவன் என்று அடையாளம் கண்டிருப்பாள். இந்த பேயின் இரத்த நிலவின் வலிமை மகத்தானது. இரு நுட்பங்களும் மோதிய தருணத்தில் இரட்டை டிராகன்களின் டிராகன் கர்ஜனை மறைந்தது, ஆனால் அந்த இரத்த நிலவும் நொறுங்கியது. லாங் ஹாவோசெனும் பேய் தளபதியும் தங்கள் நுட்பங்களில் நம்பிக்கை வைத்திருந்ததால் இருவரும் அதிர்ச்சியடைந்தனர். ஆனால் லாங் ஹாவோசெனுக்கு ஒரு மறை திட்டம் இருந்தது. ஒளி மற்றும் மழையின் இரட்டை டிராகன்களை அவன் விடுவித்த பின் நிலைத்து நின்றவனாக வாளின் வெளிப்படையான இதயத்தின் எல்லைக்குள் நுழைந்தான். அவனது வலது கையில் ஒளியின் தேவி ஆரியா மாறி வானத்தை நோக்கி ஒரு வெட்டை இலக்காக கொண்டது. நீண்ட நேரம் பறந்ததால் அவனது ஆன்மீக ஆற்றல் பெருமளவு மீட்கப்பட்டது. குறிப்பாக ஒளி மற்றும் மழையின் இரட்டை டிராகன்களின் வெடிப்பால் காற்றில் ஒளி ஆற்றல் அதிகரித்தது. இதை வீணடிக்க அவன் விரும்பவில்லை. மந்திரத்தின் ஆற்றல் அவனது மற்றும் யாட்டிங்கின் ஆன்மீக ஆற்றல்களிலிருந்து வந்ததால் உறிஞ்சுதல் அவனுக்கு மிக விரைவாக இருந்தது. எனவே அவனது ஆன்மீக ஆற்றல் பாதி மீட்கப்பட்டது. இது ஒரு கடவுளின் தேர்ந்தெடுக்கப்பட்டவனின் ஆதிக்கத்தின் வெளிப்பாடாக இருந்தது. மேலும் சில பெரிய ஆன்மீக மீட்பு மாத்திரைகளை உட்கொண்டதால் லாங் ஹாவோசென் மீண்டும் போரிடும் திறனை பெற்றான். எல்லாவற்றிற்கும் மேலாக அவனது பல திறன்களுக்கு 10,000 அலகுகளுக்கு மேல் ஆன்மீக ஆற்றல் தேவைப்படவில்லை.